Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் ஒன்று, அதில் இருக்கக்கூடிய பதினேழு பதினெட்டு இந்த ரெண்டு பயிற்சிக்கான ஃபர்ஸ்ட் லெவல் ஸ்பீடு இப்போ பார்க்குறோம். ஸோ ஹெச் டூ புக்கில் இருக்கக்கூடிய பாகம் ஒன்றில் இதுதான் கடைசி பயிற்சி. அடுத்து பாகம் டூ வரப்போகுது. ஸோ இந்த ஸ்பீடை மிஸ் பண்ணாமல் எழுதி பார்த்துருங்க.
தொடக்க நிலைப்பகுதி பாகம் ஒன்று.
பயிற்சி எண் பதினேழு. சோளிங்கரில் முன்பு ஒரு ஜமீன்தார் இருந்தார். அவர் ஒரு பெரும் செல்வந்தர், அதோடு கல்வியாளர், அன்பு இரக்கம் மிகுந்த கொடையாளர். அவர் சுமார் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே ஒரு வைத்தியசாலையை ஸ்தாபித்தார். அந்த சந்தர்ப்பத்தில் ஆஸ்பத்திரி வேண்டாமென்று சிலர் எதிர்த்தார்கள். ஆனபோதிலும் அபிப்பிராய பேதங்களுக்கு இடம் கொடுக்காமல் பொதுமக்கள் அவரை பூரணமாக ஆதரித்தார்கள். அதனால் அவர் அரசாங்கத்தார் துணையோடு அதனை அன்று ஸ்தாபித்து விட்டார். அதற்குப் பிறகும் அவர் பொதுமக்கள் சுகாதாரம் கருதி அந்த தொகுதிக்கு பல நன்மைகளை தொடர்ந்து செய்து வந்தார். கிராமப்புறத்தார் கல்வி பெற நகரத்தார் உயர்நிலைப் பள்ளிக்கு நிரந்தரமாக கட்டிடம் ஒன்றை கட்டித் தந்தார். அதனாலேயே அவர் கீர்த்தி அடைந்தார். தேசத்தார்கள் அனைவரும் அவரை நேசித்தார்கள். அவரும் ஏழை மக்களிடம் அன்பு காட்டினார். பொருளும் ஈந்தார். யாரையும் கோபித்தார், அவமதித்தார் என்ற பெயரே இல்லை.
யார் பொருளையும் கை நீட்டி தொடமாட்டார். பல தடவை சட்டசபை அங்கத்தினராக இருந்தார். அவரை போல யாரும் உலகில் இருக்க இயலாது என்று எண்ண வேண்டாம். இருக்க விரும்பினால் இருக்கலாம். மாந்தர் உள்ளத்து அனையது உயர்வு என்றே பொய்யாமொழி புலவரும் சொன்னார். பயிற்சி எண் பதினெட்டு. செஞ்சி ஆறு ஒன்று எண்பத்தி ஒன்று. மேலாளர், பாண்டி சகோதரர்கள், அரிசி மண்டி, தஞ்சாவூர். அன்புடையீர், மூன்று ஒன்று எண்பத்தி ஒன்றாம் தேதியிடப்பெற்ற தங்கள் கடிதம் கிடைத்தது. அத்துடன் விலைப்பட்டியலையும் அனுப்பி வைத்தமைக்கு நன்றி. பொன்னி உயர்ந்த ரக புழுங்கல் அரிசி இருநூறு மூட்டைகள் தற்சமயம் தேவைப்படுகிறது. அவற்றை உடனே லாரி மூலம் பனிரெண்டாம் தேதிக்குள் அனுப்பி வைக்க கோருகிறேன். இத்துடன் இருபதாயிரம் ரூபாய்க்கு காசோலை அனுப்பியிருக்கிறேன். தங்களிடமிருந்து சரக்கு வந்தவுடன் பாக்கித் தொகையை காசோலை மூலம் அனுப்புகிறேன். இருநூறு மூட்டைகளை உடனேயே அனுப்ப இயலாவிடில் கையிலுள்ள சரக்கில் ஐம்பது மூட்டைகளாவது இந்த வாரத்திற்குள் அனுப்ப கேட்டுக்கொள்கிறேன். தங்கள் நம்பிக்கையுள்ள சுந்தரமூர்த்தி.